அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நீண்ட நெடிய நாட்களாக நம்முடைய திருமணத்தை குறித்த செய்திகள் வெளியிடவில்லை. காரணம் என்னவென்றால் எல்லாமே புளித்து போய்விட்டது. பல முறை பல முறை இவைகளை கேட்டு கேட்டு எல்லாம் சலித்து போய்விட்டது. இப்பொழுது ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கிறது. நம்முடைய செனாடு அதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங், அதாவது செனாடு எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி என்றைக்குன்னா பதினோராம் தேதி, டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி நம்முடைய இது செனாடு சென்டரில் வைத்து நடைபெறுகிறது. இதில் நிறைய அந்த அஜெண்டாவை பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது மேட்டர்ஸ் ஃப்ரம் the டயசிசஸ், ஒவ்வொரு டயசிஸ் உள்ள மேட்டரை குறித்து எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்கில் இது தீர்மானம் பண்ண போகிறாங்க. ஒன்று கோயம்புத்தூர், கோயம்புத்தூரில் தேர்தல் நடந்திருக்கிறது. அதில் மகா கேடியான யார் கள்ளத்தனமான உறவுள்ள ஒரு பேராயர் prince calwin. நாம் எவ்வளவோ ஈரோடு ஈரோடு தேர்தலை நாம் தடை தடை செய்தோம். அதுக்கப்புறம் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை, புளித்து போய்விட்டது. ஆனாலும் அவர் இந்த தேர்தலில் கோயம்புத்தூர்ல தேர்தல் என்று இரண்டாவது எடுத்திருக்கிறார், அதிக வாக்குகள் பெற்று எடுத்திருக்கிறார். கடந்த ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்பாக ஒரு வீடியோ வெளியிட்டேன். அவர் வந்து அவரும் அவருடைய நண்பராகிய வழக்கறிஞரும் ஒரு பெண்ணை மிரட்டி இருக்கிறார்கள். அந்த பெண் தடங்கல் மனு கொடுத்திருக்கிறார்கள். செனாடுல வந்து moderator கொடுத்துக்க, இவர் வந்து பேராயராக நியமிக்கக்கூடாது, இவர் வந்து விவாகம் பண்ணுவது ரெக்கார்டிக்கலாக இல்லை என்று சொல்லி எடுத்துக்க. இதுக்கு இடையில ஒரு தகவல் எனக்கு என்ன வந்ததுன்னா, இவர் நாகர்கோவில் பக்கத்துல போய் ஒரு சப் ரெஜிஸ்டர்ட்ட கள்ளத்தனமாக பதிவு செய்திருக்கிறார். அவர் திருமணம் செய்த இம்மானுவல் சர்ச் நினைக்கிறேன் கோயம்புத்தூர்ல, அந்த சர்ச் இல்லாமல் எங்கேயோ ஒரு குக் கிராமத்தில் உள்ள ஒரு சிறிய சர்ச்சை நடந்தது போல பொய்யான ஆவணங்களை கொடுத்து பண்ணி ஒரு கள்ளத்தனமான ஒரு சர்டிபிகேட் வாங்கிக்க என்று கேள்விப்பட்டிருக்கேன். இதற்கிடையில் இந்த வழக்கு வரை நடந்து கொண்டிருக்கிறது. இவருடைய கணவர் அந்த prince calwin இப்போ தற்சமயம் வைத்திருக்கிற வைப்பாட்டி என்று தான் சொல்ல முடியும். அதனுடைய கணவர் சிறைச்சாலையிலே கைதியாக இருக்கிறார். அவரும் அதற்கு ஒத்துழைக்கவில்லை, இன்று வரைக்கும் விவாகரத்து பெறவில்லை. ஆனால் தீமோத்தேயு பிஷப்புடைய கடினமான உத்தரவின் பேரில் அந்த குருவானவர் திருமணத்தை செய்து வைத்திருக்கார். இது செல்லாது என்று அரசு வெளியிட்டிருக்கிறது. இது அரசுல பதிவு செய்ய முடியாது சொல்லி டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் உத்தரவு போட்டு விட்டார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கள்ள தொடர்பு வைத்திருக்கிற ஒரு மனிதனை எப்படி பேராயராக வைத்தால் இந்த திருமணம் விளங்குமா? இதெல்லாம் கோயம்புத்தூர் டைசி குறித்து மீட்டிங் நடக்கப் போகிறது, எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்ல. இன்னும் அநேக புகார்களை நீங்கள் அனுப்புங்கள். திருச்சபை மக்களே, கோயம்புத்தூர் திருமண்டலத்தில் உள்ள திருச்சபை மக்களை நீங்கள் எல்லாரும் ஆயிரக்கணக்கான பேர் புகார் மனுக்களை அனுப்புங்க. ஒரு அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஒட்டி போட்டா போதும், இல்ல ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்புங்க, ஒரு ஐம்பது ரூபா ஆகும். இதை அனுப்பி நீங்க என்ன செய்யுங்க, நிறைய பேருக்கு புகார், அந்த யாரு moderator உக்கு புகார் மனு கொடுங்க, இவரை பேராயராக நியமிக்க கூடாது என்று சொல்லி நீங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போடுங்க. ஏனென்றால் அந்த அம்மாவுக்கு இவர் மூணாவது கணவர்.
இவருக்கு ரெண்டாவது என்றால் ஏற்கனவே ஒரு மனைவி இது இறந்து போய்விட்டார்கள் கொரோனால. ஆகவே இவர் வந்து ஒரு எவ்வளவோ டைவ டைவர்ஸ் ஆனது கூட இல்லை, நமக்கு கணவரை இழந்த எவ்வளவோ பெண்மணிகள் நம்முடைய திருச்சபையில் இருக்கிறார்கள். அவர்களை திருமணம் செய்யாமல் என்ன நோக்கத்துக்காக, பணத்திற்காகவா என்ன என்று தெரியவில்லை, இந்த இந்த நாகர்கோவில் பெண்மணியை கள்ளத்த கள்ளத்தனமாக அன்ரெக்கார்டுக்கெல்லாம் வைத்திருக்கிறார். இவரை பேராயராக வைத்தால் இவருக்கு நம்முடைய திருமணம் வெட்கக்கேடு அடையும். அது மாத்திரமல்ல, இவர் குருவானவராகவும் இருக்கக்கூடாது. ஒன்று, உனக்கு குருவானவராக இருக்க வேண்டுமா, இல்லை என்றால் நீ வந்து அந்த பெண்ணை விரட்டி விட்டு நீ தனியாக இரு என்று சொல்லுங்கள். ஆகவே திருச்சபை மக்கள் நீங்கள் இதை கவனித்து எடுத்து அவர் பேராயரை இவரை நியமிக்கக்கூடாது என்று நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம். இவர் வந்து குருவானவராக இருப்பதற்கு தகுதி இல்லை. நமக்கு வந்து டிசிப்ளினரின்னு சொல்லி ஒரு நம்முடைய சட்டத்தில் இருக்கிறது. டிசிப்ளின் இல்லாம இப்படி தகாத தொடர்பு வைத்தால் இவர்களை குருவானவராக வைக்கக்கூடாது என்று நம்முடைய சட்டம் சிஎஸ்ஐடிஎல் இருக்கிறது, டிடிடி எல்லாத்துலையும் இருக்கிறது, csi synod சட்டத்திலையும் இருக்கிறது. ஆகவே இதெல்லாம் நீங்கள் மேற்கோள் காட்டி இதை அவருக்கு இது அனுப்புங்கள். ஏனென்றால் இந்த பதினோராம் தேதி கமிட்டியில இது தீர்மானம் ஆக வேண்டும். இவர் இவர் வந்து எலிமினேட் பண்ண வேண்டும். இவர் வந்து குருவானவராகவும் இருக்கக்கூடாது. இவருடைய அபிஷேகத்தை கேன்சல் செய்து கயிறை கலத்தி விட வேண்டும். இது ஒன்று. அடுத்தபடி ஈரோடு சேலம் டயசிஸ்ல குறித்து ஒரு மீட்டிங் நடக்குது. Kanyakumari diocese, Krishna go Godavari diocese, Medak diocese, Nandyal diocese, Rayalaseema diocese, South Kerala, Trichy Tanjore diocese, இங்கேயும் தேர்தல் எல்லாம் பேராயர் தேர்தலுக்காக பேராயர் தேர்ந்தெடுப்புக்காக காத்திருக்கிறார்கள். Thoothukudi நாசரத்தில் இன்னும் கமிட்டியே பிரச்சனையா இருக்கிறது. அதே போல திருநெல்வேலியிலையும் கமிட்டி பிரச்சனை இருக்கிறது. இது உயர்நீதிமன்றத்தில் நாளை மறுநாள் வழக்கு மூன்றாம் தேதி வர இருக்கிறது. இதற்கிடையில அங்கு உள்ள ஓய்வு பெற்ற நீதிபதி மடமடவென்று தேர்தலை எல்லாம் நடத்தி முடித்து விட்டார். இது இதை பற்றியும் கமிட்டியில் இருக்குது. அதாவது பேராயருக்குரிய அங்கே ரோலே இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல திருநெல்வேலிக்கு பே பாரதிதாசன் ஓய்வு பெற்ற நீதிபதி போட்டாங்க, அவர்கள் பொறுப்பெடுக்கவே இல்லை. ஆகவே இங்கு ரெண்டு தரப்பாரும் உள்ளே நுழைய முடியாமல் ஸ்டேல இருக்குது. காவல்துறைக்கு கமிஷனர் ஆஃப் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் விசாரித்து இரண்டு தரப்பும் உள்ளே செல்லக்கூடாது என்று. ஆகவே இங்கு தூத்துக்குடி திருநெல்வேலி டயசிஸ்ல ஒரு ஆசிரியர்களுக்கும் பேராசிரியருக்கும் சம்பளம் கிடையாது. ஏனென்றால் கரஸ்பாண்டன்ட் யார் என்றே இல்லாமல் இருக்கிறது. ஆகவே இரண்டு Thoothukudi Nazareth diocese திருநெல்வேலி ரெண்டுக்கும் சேர்த்து தான் ஸ்டேட்டஸ்கோ. ஆனால் அங்கு அவர் எலெக்ஷன் நடத்தி விட்டார், இங்கு எலெக்ஷன் நடத்த அவர் பொறுப்பெடுக்க வரவில்லை. இது இது என்ன மில்லியன் டாலர் கொஸ்டின் என்று நினைக்கலாம். அவரும் ஜோதிமணியையும் ஓய்வு பெற்ற நீதிபதி, பாரதிதாசனும் ஓய்வு பெற்ற நீதிபதி. இவர் பொறுப்பெடுக்கவே வரவில்லை, தேர்தல் நடத்தவில்லை. அவர் மடமடவென்று தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே மூன்றாம் தேதி டிசம்பர் மூன்றாம் தேதி எப்படி தெரியும், இங்கேயும் பத்தாம் தேதி எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்லையும் திருநெல்வேலி தூத்துக்குடியை குறித்து மீட்டிங் நடக்கிறது. ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு தருணம். அது மாத்திரமல்ல, பெர்னாண்டோ ரத்தன் ராஜா அவருடைய பதவி காலம் முடிவடைகிறது. அதே போல பெர்னாண்டோ சத்யராஜா ஜெனரல் செக்ரட்டரி. அதே போல இவர் யார், நம்ம இவருடைய பதவி காலம் முடிகிறது, moderator ரூபன் மார்க் அவருடைய பதவி காலம் முடிகிறது. ஆகவே மறுபடியும் ஜனவரியில moderator தேர்தல் நடைபெற இருக்கிறது. பெர்னாண்டோ சத்யராஜா இதுகள் முடிகிறது. அது மாத்திரமல்ல, எழுபது வயதுக்கு திரும்பவும் தீர்மானத்தை கடந்த எக்ஸிக்யூட்டிவ் மீட்டிங்ல போட்டிருக்கிறாங்க. இந்த நிலையும் அது விவாதிக்கப்படும். ஒவ்வொரு டயசிஸாக எடுக்க வரும் பொழுது, அதாவது தீர்மானத்தை பாஸ் பண்ண வரும் பொழுது எல்லா திருச்சபை மக்களும் அதை எதிர்த்து அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். எவ்வளவோ குருவானவர்கள் நம்ம ஊர்ல வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அதாவது படித்து முடித்து ப நாற்பத்தைந்து வயது ஐம்பது வயது ஆகியெல்லாம் குரு பட்டம் பெறாமல் இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு பின்வரும் சந்தைகளுக்கு இடம் கொடுக்க இந்த அறுபத்தி ஏழோட அவர்கள் ஓய்வு பெற வேண்டும். அதற்காக இருபத்தைந்து திருமணத்திலையும் வந்து தீர்மானத்தை பாஸ் பண்ண வருவாங்க. அதற்கு தூத்துக்குடி நாசரத்தை ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்தது போன எலெக்ஷன்ல. ஆகவே இப்படி சில டயசிஸ்ல எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு அந்த கமிட்டி முடிவடையாமல் இருந்ததினால் சுப்ரீம் கோர்ட்ல போய் அது தள்ளுபடி ஆகிறது. அதாவது அறுபத்தி ஏழு வயது கிடையாது என்று, எழுபது வயது கிடையாது என்று உச்ச நீதிமன்றத்தில் தள்ளுபடி ஆகவில்லையாம். இந்த சில டயசிஸ்ல வந்து அவர்கள் வந்து கமிட்டி வந்து ஒப்புதல் இல்லாமல் இது எழுபது வயசை நியமித்தபடியால் உச்சநீதிமன்றம் எழுபது வயசு கிடையாது என்று தள்ளிவிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த முறையும் எல்லா திருமண்டலத்திலையும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போதும் அறுபத்தி ஏழு வயது நல்ல பூரண வயது, எல்லாரும் சந்தோஷமாக ஓய்வு பெற்று பேரம்பேத்திகளோட வீட்டில் சந்தோஷமா இருக்கிறத விட்டுவிட்டு இது எதற்கு, இது ஒரு அல்பத்தனமாக இருக்கிறது. இதையெல்லாம் நிறைவேற நல்லபடியாக நடைபெற நீங்க எல்லாரும் கருத்தோடு ஜெபிங்க. ஜெனரல் செக்ரட்டரி, புதிய ஜெனரல் செக்ரட்டரி யார் தேர்தல் நடக்கும், யாரை கர்த்தர் கொண்டு வருவார் என்று பார்ப்போம். மொத்தத்தில் நம்முடைய திருமண்டலம் பாதுகாக்க வேண்டும், திருமண்டல சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர் இந்த மூன்றிற்கும் ஊழல், லஞ்ச பணங்கள் வாங்கக்கூடாது. இவெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். திருநெல்வேலியில இன்னும் பேராயர் பர்னபாஸ் அவர்களுக்கு இன்னும் ஒரு ஒன்னே கால் வருடம் இருக்கிறது. அதே போல அங்கே தூத்துக்குடியில் பேராயர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டி இருக்கிறது. திருச்சியிலையும் பே பேராயர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பேராயர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பட் அது யார் என்று முடிவில்லாமல் இருக்கிறது. கோயம்புத்தூர்ல தேர்தல் நடைபெற்று பேராயர் தேர்ந்தெடுக்கப்படாமல் இருக்கிறது. இவையெல்லாம் சீரும் சிறப்புமோடு கர்த்தருடைய இறை சித்தத்தின்படி நடைபெற நாம் யாவரும் கருத்தோடு ஜெபிப்போம். மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.